Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி மேற்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ரெண்டு ஏக்கரா ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் வருங்க. வருஷத்தில் பத்து மாதம் தண்ணி வருங்க. என்றைக்குமே தீராத தண்ணி வசதியாக இருக்குங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் விலை கம்மியாக அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா கோயம்புத்தூர்காரர் பல்லடத்துக்காரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா புதுசாகவே தென்னந்தோப்பு உருவாக்கிக்கிறாங்க. வீடுகளும் நிறையா இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸில் வந்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி உடுமலை டு தாராபுரம் பைபாஸில் வந்தீங்கன்னா சந்திராபுரங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ஜங்ஷன்லாம் ரொம்ப பக்கங்க. போக்குவரத்து அதிகமான ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துலையெல்லாம் நீங்கள் பூமி வாங்கினீங்கன்னா தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க. நீங்கள் தென்னந்தோப்பு வேணாலும் உருவாக்கிக்கலாங்க. எல்லா விவசாயம் பண்ணிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கரா எடுத்தீங்கன்னா குறைச்சி பேசலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.